கடவுளும் மூன்று நண்பர்களும். ஒரு காலத்துல ஒரு அடர்ந்த காட்டுல மூன்று நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மூணு பேரும் கடவுளை தேடி ஞானத்தை அடைய ஆசைப்பட்டாங்க. முதல் நண்பன் ஒரு சாது. அவன் இறைவனை தீவிர தியானத்தின் மூலமும் கடுமையான தவத்தின் மூலமும் அடைய முடியும்னு நம்பினான். அவன் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து பல வருஷங்கள் அசையாம தியானம் செஞ்சான். ரெண்டாவது நண்பன் ஒரு பக்தன். அவன் இறைவனை பாட்டு பாடியும் நடனமாடியும் நாம சங்கீர்த்தனம் செஞ்சும் அடைய முடியும்னு நம்பினான். அவன் தினமும் கடவுளின் புகழை பாடி ஆடி மகிழ்ந்தான். மூணாவது நண்பன் ஒரு வியாபாரி. அவன் இறைவனை தன்னோட கடின உழைப்பின் மூலமும் நேர்மையான வியாபாரத்தின் மூலமும் சம்பாதித்த செல்வத்தை மத்தவங்களுக்கு உதவியும் அடைய முடியும்னு நம்பினான். அவன் நேர்மையா வியாபாரம் செஞ்சு ஏழைகளுக்கு உதவி செஞ்சான். இப்படியே பல வருஷங்கள் போச்சு. ஒரு நாள் கடவுள் இவங்க மூணு பேரையும் சோதிக்க நினைச்சாரு. கடவுள் ஒரு வயசான துறவி வேஷத்துல அவங்க முன்னாடி வந்தாரு. முதல்ல சாது கிட்ட போனாரு. மகனே, நீ இவ்வளவு கடுமையான தவம் செய்றியே, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. சாது கண்ணை திறக்காமலே நான் இறைவனைக் காண வேண்டும்னு சொன்னான். துறவி எதுவும் பேசாம போயிட்டாரு. அப்புறம் பக்தன் கிட்ட போனாரு. மகனே, நீ இவ்வளவு அழகா பாடி ஆடுறியே, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. பக்தன் சந்தோஷமா, நான் இறைவனை பார்த்தே பாட வேண்டும்னு சொன்னான். துறவி எதுவும் பேசாம போயிட்டாரு. கடைசியா வியாபாரி கிட்ட போனாரு. மகனே, நீ இவ்ளோ உழைச்சு மத்தவங்களுக்கு உதவி செய்றியே, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. வியாபாரி புன்னகைச்சுக்கிட்டே, சுவாமி, எனக்கு வேற எதுவும் வேணாம். நான் செய்யற இந்த செயல் உண்மையிலேயே இறைவனுக்கு பிடிச்சிருந்தா போதும்னு சொன்னான். துறவி அங்கிருந்து கிளம்பி போனதும் மூணு நண்பர்களும் ஒருத்தர ஒருத்தர் சந்திச்சாங்க. நம்மளே ஒரு துறவி சோதிச்சுட்டு போனாருன்னு பேசிக்கிட்டாங்க. ஆனா அவங்க மனசுல ஒரு குழப்பம். யார் செய்தது சரி, கடவுளை அடையும் வழி எதுன்னு யோசிச்சாங்க. திடீர்னு அவங்களுக்கு முன்னாடி கடவுள் தன் நிஜ ரூபத்துல வெளிப்பட்டாரு. மூன்று நண்பர்களும் பயபக்தியோட கடவுளின் காலில் விழுந்தாங்க. கடவுள், என் அன்பான குழந்தைகளே, நீங்கள் மூவரும் வெவ்வேறு வழிகளில் என்னை தேடினீர்கள். சாதுவின் தவம், பக்தனின் சங்கீர்த்தனம், வியாபாரியின் உழைப்பு மற்றும் ஈகை குணம், இவை மூன்றும் வெவ்வேறு பாதைகள். ஆனால் நீங்கள் மூவரும் நேர்மையோடும் தூய்மையான மனதோடும் என்னை தேடினீர்கள். இந்த உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒரு வழி உண்டு. உங்களோட மனசுல என்ன தோணுதோ, எந்த வழியில உங்களால உண்மையான அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுக்க முடியுதோ, அதுதான் எனக்கு பிடித்த வழி. நீங்கள் மூவரும் என்னை தேடும் முயற்சியில வெற்றி பெற்றீர்கள் சொல்லி ஆசீர்வதிச்சாரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கடவுளை அடைய ஒரே ஒரு வழி கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்குரிய பாதை உண்டு. அது தியானமாக இருக்கலாம், பக்தியாக இருக்கலாம், அல்லது சேவை மனப்பான்மையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை நாம் முழு மனதோடும் தூய்மையோடும்.